Hi friends, welcome to Mohana Samayal channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. சூப்பரான அல்டிமேட்டான பியாஸ் புலாவ் தான் செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுத்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் சீக்கிரம் காலியாகிடும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப இந்த ரெசிபி பிடிக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பியாஸ் புலாவ் செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கப் தாளிப்புக்கு வெங்காயம் உதிரி உதிரியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கொத்தமல்லி தழை, காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, பிரியாணி ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சிடலாம். குக்கர் நல்லா சூடேறினதுக்கப்புறம் இது கூட ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறட்டும். சூடேறினதுக்கப்புறம் இது கூட சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த சாதத்திற்கு. இது கூட இப்போ ரெண்டு பிரிஞ்சி இலை, கூட அனாச்சி முக்கு, பிரியாணி ஹோல் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா தாளிப்பு கொடுத்து கிளறி விட்டுறலாம். பாருங்கள், இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். சூப்பராக இருக்கும் இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. குயிக்காக செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளே போதும், இதை வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக ரெடி பண்ணிடலாம். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் காரத்திற்கேற்ப. சேர்த்த வேணா இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு கப் ஆனியனை இதோடு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக நறுக்கி வச்சுங்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயத்தை ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு மேலே வதக்க வேண்டாம். ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிக்கோங்க, அப்போ தான் இந்த சாதத்திற்கு கரெக்டாக இருக்கும். மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயத்தை ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நாம் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டில் இருக்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் மிக மிக எளிமையாக தான் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட பச்சை வாசனை போயாச்சு. இது கூட அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் ரைஸில் செய்கிறதா இருந்தால் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்தாச்சு. இது கூட இப்போது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இது கூட நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போது பாருங்கள், இந்த அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கழுவி எடுத்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர விட்டுறலாம். உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க விசில் போடுறதுக்கு முன்னாடி. இப்போ இதை நல்லா கொதி வந்துருச்சு. இது கூட நம்ம கொத்தமல்லி தழை தூவிடலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு இதை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு கப் வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன் ஸ்லைஸாக. பாருங்கள், அதை இதோட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட பியாஸ் புலாவுக்கு சூப்பரான சைடிஷாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் உதிரி உதிரியாக பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு தயிர் பச்சடியும் நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனவுடனே இதை எடுத்துடலாம். ரொம்ப கலர் சேஞ்சாக விட்டுட்டோம்னா கருகிரும், அப்போ நமக்கு கசக்கும் ஆனியன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம் லோ ஃப்ளேமில் வச்சு. அதே நேரம் நமக்கு இப்போ மூணு விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டு எடுத்தாச்சு. நீங்களும் மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைடு ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டோம். பாருங்கள், இப்போ ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் நம்ம சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு விசில் ஆறிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான அல்டிமேட்டான பியாஸ் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. குயிக்காக செஞ்சிடலாம். காலையில் எந்திரிச்சோன்னே லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியை ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சாதம் உதிரி உதிரியாக உடையாமல் வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக செஞ்சுக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி ரெசிபி நிறைய வேணும்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வேணும்னா இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நான் இதை பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தை சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட பியாஸ் புலாவ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட ஃப்ரை பண்ணி வச்ச ஆனியனும் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆனியனை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சாதத்துக்கு சூப்பராக இருக்கும் சைடிஷ்ஷு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஈஸியான ரெசிபி பிடிச்சிருந்தா மறுபடியும் ஒரு முறை லைக் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.